நான் ஏன் முடிய வெட்டுறதுக்கே வந்து பார்லர் தான் கைஸ் போவேன்.
ஸோ கிளம்பிட்டோம்.
ஃபர்ஸ்ட் டைம் இவன் என்கிட்ட
இது யாருன்னு தெரியுதா? அருண் 420 பாருங்க. முடி வெட்டுறானதுக்கு வெட்டவே இல்லை அவன். இருடா, அப்படியே இருடா, அப்படியே இருடா. எப்படி இருக்கான் பாருங்க.
மதனுக்கு வந்து குழந்தைங்கனாலே ரொம்ப பிடிக்கும். பார்த்த உடனே தூக்கி வச்சா என்ன ஒரு அதிசயம்னா எல்லா குழந்தையும் மதன்கிட்ட போனால் அழுகும். ஆனால் இந்த குழந்தை அழுகவே இல்லை. என்ன மாமா? ஆமா தானே?
என்ன ஸ்டைல் நீங்க சொல்லி தான் வெட்டணும் நானு.
என்ன ஸ்டைல் வெட்டணும்?
Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. நாங்கள் தான் உங்க மதன் திவ்யா.
நாங்கள் தான் உங்கள் மதன் திவ்யா. ஓகே, இன்றைக்கி வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னாக்கா, எப்பயுமே வந்து ஹேர் ஸ்டைல் வந்து என் இஷ்டத்துக்கு தான் வைப்பேன், எனக்கு பிடிச்ச மாதிரி தான் வைப்பேன். இன்றைக்கி திவ்யா சொல்கிற ஹேர் ஸ்டைலை நான் வைக்க போகிறேன். ஸோ வந்து திவ்யாவை சலூனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு திவ்யா என்ன ஸ்டைலில் அப்படி வெட்டி விட்றாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஸோ ஓகே, புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க vlog போகலாம்.
போகலாம்.
வந்து என்னன்னாக்கா திவ்யா சொல்லி வெட்ட போகிறேன். தயவு செஞ்சு நல்ல ஸ்டைலாக வெட்டி விட்றி. ஸோ அது மட்டும் இல்லாமங்க இன்னொரு முக்கியமான விஷயம்,
இந்த முடிய நான் வேற பார்த்து வெட்டி விடணுமா
என்னன்னாக்கா, அந்த ஹேர் கட் பண்ணுற கடையை நாங்கள் எங்கெங்கெல்லாம் தேடுறோம், எவ்வளோ தூரம் அதுக்காக போகிறோம் அப்படின்னு பார்ப்போமா?
என்ன?
ஏன்னா அதுக்குன்னே ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கிறா. பார்ப்போம் அப்படி என்ன ஹைஃபையான கடை, அப்படி என்ன மாதிரி ஸ்டைலுன்னு பார்ப்போம்.
எஸ் அப்கோர்ஸ். நான் வந்து சும்மா
ஸோ கிளம்பிட்டோம்.
நான் ஏன் முடிய வெட்டுறதுக்கே வந்து பார்லர் தான் கைஸ் போவேன். ஃபர்ஸ்ட் டைம் இவன் என்கிட்ட அவன் மண்டையை கொடுக்க போறான். சாரி, நான் வெட்ட போகிறது இல்லை. என்னை நம்பி ஒரு ஹேர் கட் பண்ண போறேன். இந்த தேங்காய் நாருக்கு வேற ஹேர் கட் வேற ஒரு கேடு. வாங்க இப்போ போலாமா?
சரி ஓகே, நான் கிளம்பிட்டோம். இப்போ வந்து போக வேண்டியதுதான்.
எல்லாரும் கிளம்பி ரெடியாக இருக்கோம்.
போகிற வழியில் திவ்யா வந்து vlog எடுப்பாங்க. என்ன திவ்யா, எவ்வளோ தூரம் போகிறோன்னு பாருங்கள் நீங்களே. ஆக்சுவலி இங்கே தாம்பரத்தில் நாங்கள் இருக்கோம். இப்போ எவ்வளோ தூரம் போகிறோன்னு மட்டும் பாருங்கள். ஸோ என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ண போகிறோம், என்னை எவ்வளோ கேவலமாக ஆக்க போகிறாங்களா, அழகாக இருக்க போகிறாங்களா, நீங்கள் வந்து vlog skip பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், எண்டு வரையும் பாருங்கள் எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு. சரி வாங்க,
இன்னைக்கு மதனோட ஹேர் அப்படியே மொட்டை அடிச்சு வலிச்சு விட போறோம் பாருங்க.
போகலாமா? ஓகே வாங்க.
போலாமா? ஓகே காய்ஸ், மதனை கூப்பிட்டுட்டு நம்ம வந்து ஹேர் கட் பண்றதுக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னா பெருங்களத்தூர் வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரேக்கு. என்ன அப்படின்னா நம்மளோட ஃபேன்ஸ் ஃபேமிலியோட வந்திருக்கிறாங்க நம்மளை பார்க்கறதுக்கு. அவங்களோட இப்போ ஒரு லைட்டா ஒரு டீ போடலான்னு உட்காந்துருக்கோம். பாக்குறீங்களா? இதான் பாப்பா, கியூட்டா இருக்கு. உட்காந்துட்டா இப்ப அழ போறாவ. இவங்க தான் அவங்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய். இவங்க தான் நம்ம ஃபேன்ஸ் ஃபேமிலியோட வந்துட்டாங்க நம்மளை பார்க்கறதுக்கு. நாங்களாம் வந்து இப்போ ஒரு டீ குடிக்கலாம் அப்படின்னு கடையில உட்காந்துருக்கோம். ஓகே,
ரெகுலர் கடை அவன் ரெகுலர் கடை இவனுக்கு.
அடுத்து என்ன பண்றதுன்னு பார்க்கலாமா?
அதனால தான் கலாய்க்கிறான்.
லட்டு
யாரும் பார்த்ததுனே தெரியல. அந்த கேமரா கேமரா.
அம்மா அம்மா அம்மா. மதனுக்கு வந்து குழந்தைங்கனாலே ரொம்ப பிடிக்கும். பார்த்த உடனே தூக்கி வச்சா என்ன ஒரு அதிசயம்னா எல்லா குழந்தையும் மதன்கிட்ட போனா அழுகும். ஆனா இந்த குழந்தை அழுகவே இல்லை. என்ன மாமா?
இன்னைக்கு நான்லாம் பொறுப்பு இல்லை.
ஆமா தானே?
உங்களுக்கு சரியான வீடியோ வந்து அவங்க கொரோனா டாட்டா ஆயிடுச்சு.
லட்டு.
மதிக்க மாட்டாங்க.
ஓ
ஆமா ஆமா ஆமா. ஓ சூ.
ஓ ஓ
அளவச்சிட்டியா? நினைச்சேன் என்னடா இவ்வளவு நேரம் அளவலையேன்னு.
இதுல குத்திட்டா போல, இது குத்திக்கிட்டா போல.
லட்டுமா
டேய் கொஞ்சம் இங்க பேசுடா, அவன் ஆர்டர் எடுத்துக்கிறாங்க டீ அவனுக்கு. பாப்பா வணக்கடா.
லட்டுமா லட்டுமா.
ரெண்டு வந்திருக்கு. அதான் மொத்தம் 3 பிரெட் ஆம்லெட்டு, 4 பிரெட் ஆம்லெட்டு, 5 பிரெட் ஆம்லெட் மொத்தம்.
வச்சு வச்சு வீடியோ எடுக்கிறாங்கம்மா, வீடியோ எடுக்கிறாங்கம்மா, வீடியோ எடுக்கிறாங்கம்மா.
டீ மொத்தம் 2 டீ, ரெண்டு டீ, டீ மொத்தம் 3.
அவங்களுக்கு
உனக்கு மொத்தம் 4 டீ,
2 4 5 பிரெட் ஆம்லேட்.
5 பிரெட் ஆம்லெட். இல்லம்மா அது போடலாமா? ஃபேமிலி விருந்து போகிறது. விருந்து ஒயிட்டா
மாமா டயட்டா நீங்க?
ஊருக்கு வச்சலாம் விருந்து.
தெரியுது டயட்டுன்னுட்டு ஒரு பிரெட் ஆம்லேட்டு, ஒரு டம்ளர் ஃபுல்லா ஜூஸு. நைனா என்ன பண்ற நைனா?
டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சாப்பிடும் போது.
நீ சாப்பிடுற மாதிரி தெரியல, பிரெட்டை கொலை பண்ற மாதிரி இருக்குது.
ஏன்னா இதெல்லாம் தூக்கம் வரலன்னு வச்சுக்கியா, கிளம்பிடுவோம். கிளம்பிட்டு
நேற்றே 3:45 ஆயிடுச்சு. சூளம் சாட்டையெல்லாம் செய்யறதுக்கு போய் வாடகை கேட்டோம், 500 ரூபா ஆகும்னு சொன்னான்.
உன்னை எல்லாரும் கண்ணு வைக்க போறாங்க லட்டு எங்க விளாக்ல பாத்துட்டு. ஆ சரிப்பா எடுக்கலப்பா. எல்லாரும் கடலை போட்டுனுக்குறாங்க.
சொந்தக்காரன்
நான் பாதி பிரெட் ஆம்லேட் சாப்பிட்டேன், இவன் முக்காவா சாப்பிட்டான், அவன் கால்வா சாப்பிட்ருக்கான்.
அவங்க தான் கூட வந்து வீடியோ அந்த வீடியோல கலாம் காட்டியிருந்தாரு பாத்தீங்களா இல்லையா?
இவர் இப்ப ஆரம்பிக்கிறாரு. என்ன டீயே குடிக்கல?
பொறுமையா குடிக்கலாம்.
ஓ ஐயோ, இது இருந்தா நம்மளும் எண்டில் டீயை குடிச்சிருப்போமா? முன்னாடியே டீயை குடிச்சிட்டோம் நம்மளாம். நல்லா இருக்குதுடா மூஞ்சி ரியாக்ஷன்.
அது டீ வந்து அங்க.
இங்கே லைட்டாக லைட்டாக நடுவில் கொஞ்சம் லைட்டாக இங்கே லைட்டாக. என்ன ஸ்டைல் நீங்க சொல்லி தான் வெட்டணும். நான்
என்ன ஸ்டைல் இருக்கணும்?
உனக்கு என்ன ஸ்டைல்?
ஆ போதும் போதும் போதும். ஆனால் இப்போ நீங்கள் வாரிங்க, அதை வாடி விடுங்க.
अच्छा, ईमानदारी से बताओ, कई महीना हो गया ये दुकान के चले? हमका खुद नहीं पता।
ஃப்ரெண்டு வந்து லைட்டாக வெட்டணும், ரொம்ப வேணாம்.
ம். அண்ணன் நல்லா தானே இருக்கான் பாரு.
ம்.
குருன்னு சரி உன் முடி பாரு.
ஓகேவா?
ஓகேண்ணா.
ட்ரிம்மிங் சொல்லுங்க.
2 நாள் அப்படிதான்டா இருக்கும். இப்பதான் ஏதோ நல்லா இருக்க மாதிரி இருக்கு. அது நல்லா இல்லை, நல்லா தானே இருக்கான் பைத்தியம். அங்க பாரு, மறுபடியும் அது அவங்க அழகா செய்வறாங்க, நீ ஏன்டா இப்படி இருக்கிற?
சொன்ன மாதிரியே நான் வச்சு செஞ்சிட்டீங்கல்ல.
ஃபைனலாக வந்து மாமாக்கு ஹேர் கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போதான் ஏதோ க்யூட்டாக இருக்க மாதிரி இருக்கா எனக்கு.
அதாவது தெரியுது பார்த்தாலே.
அழகா இருக்கியா?
கையை பார்த்தாலே அதான் கரெக்டாக பிளேட் வச்சுக்கிறான்ட்டு.
பிடிக்கல.
இது உடஞ்சது. ஏ பாஞ்ச் சும்மா இருக்க டைம்ல.
போலாம். எல்லாம் முடிஞ்சிருச்சு ஹேர் கட்டு. கிளம்ப வேண்டியதான்.
எப்படி இருந்த என்ன இப்படி ஆக்கி வச்சிருக்கா காய்ஸ்.
கீழே சின் டவுன் பண்ணு.
இவன் யாருன்னு தெரியுதா? நம்ம காட்டுவாசி கோவிந்த, நம்ம காட்டுவாசி கோவிந்த உங்க குட்டப்பா. ஆக்சுவலி என்னை வந்து இந்த மாதிரி ஆக்கி தயவு செஞ்சு எனக்கு பிடிக்கவே இல்லை. உங்களுக்கெல்லாம் என்ன இது பிடிச்சிருக்கா, என்ன கதைன்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து ஒரு மாதிரி ஏதோ புதுசாக என்னை பார்க்குற மாதிரி இருக்கு. நான் இவ்வளோ வருத்தத்தில் இருக்கேன், இவங்கெல்லாம் காமெடி பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க காய்ஸ். டீ கடையில் இருக்கும், டீ குடிக்கலான்ட்டு. இது யாருன்னு தெரியுதா? அருண் 420 பாருங்க. முடி வெட்டுறானதுக்கு வெட்டவே இல்லை அவன். இல்ல, அப்படியே இருறா, அப்படியே இருறா. எப்படி இருக்கான் பாருங்க.
வா, லைன் போட்டு வரலாம் வா.
மதன் வந்து ஹோட்டலில் சர்வெண்ட் ஆயிட்டான். எப்பப்பா சர்வெண்டாக ஜாயின் பண்ண?
நான் அப்படிதான் சாப்பிடுவேன்.
அப்படிதான்.
நான் பிச்சுலாம் சாப்பிட மாட்டேன். அதுமாரி பிச்சு போடலாம்.
பா சப்ளையர் ஒழுங்கா போடுப்பா.
பாவம் அவரை நீ வேலை வாங்கல.
இங்கதான் இங்கதான்.
கலைக்கு இவருக்கு என்ன போதுமா பாரு. போதும் போதும் போதும். இதோல
போதும் அப்படியே அப்படியே
உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா மச்சான்?
மறுபடியும் மீன் கலக்கி அருணே
இது என்ன இது
கலக்கி முட்டை கலக்கி அப்படி சொல்லுங்க.
கலக்கி
கைஸ்? இதுதான் முட்டை கலக்கியா.
கலக்கின்னு போயிடும்.
பாக்குறதுக்கு வந்து
மச்சான் உனக்கு ஆம்லேட் ஏதாவது?
முட்டை கலக்கி மாதிரி இல்ல, முட்டை கொலைக்கு மாதிரி இல்ல,
அதுதான் போடுறது தான் அல்டிமேட்டா இருக்கும்.
கொட்டை கலக்கி மாதிரி இல்ல.
எனக்கு எந்த
நானும் மதனும் வந்து ரைஸு 1/2 வாங்கியிருக்கோம் கைஸ். பாருங்க, ஆரம்பிச்சிட்டான். டயட்ல இருக்கேன் டயட்ல இருக்கேன்னு. ஏய் நோ நோ நோ
சரி சரி.
நைனா சாப்பிடாத.
ஐயோ, இதையே பார்த்து பார்த்து சாப்பிடுறேன்.
என்னடா பார்வை இது? ஓகே கைஸ், ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சு.
கைஸ், நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
மதன் வந்து ஹேர் கட் பண்ணதுனால இப்போ குளிக்க போகிறான்.
குளிச்சுட்டு வந்துட்டு ஸ்டைலை காட்டுறேன்.
குளிச்சுட்டு வந்துட்டே அவன் எப்படி ஹேர் கட் இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அருண் தான் ஹேர் கட் பண்ணவே இல்லை, பண்ண சொன்னேன்.
ஓகே, ஃபைனலாக வந்து விலாகோட எண்டுக்கு வந்துட்டீங்க. இந்த ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எப்பயுமே வந்து நான் கொஞ்சம் ஒரு மாதிரி வெட்டுவேன் கேடா கூடமா. இந்த வாட்டி வந்து திவ்யா வந்து இதெல்லாம் குறைச்சிட்டாங்க. இதெல்லாம் குறைச்சி சின்ன பையன் மாதிரி நீ இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் இந்த ஹேர் ஸ்டைலு. ஸோ இந்த வாட்டி எனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் பிடிக்கலனா கூட திவ்யாவுக்கு பிடிச்சிருக்கிற ஒரே காரணத்துக்காக அதை சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். கொஞ்ச நாள் இந்த மூஞ்சியை பிடிக்காதவங்க அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பிடிச்சவங்க ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஹேர் கட் பண்ண தான் போனோம். அங்கே போய் பார்த்தாக்கா எங்கள் அண்ணன் வந்து திடீர்னு, எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு அவர் எங்களோட ஃபேனாக, அவரும் அவங்க ஒய்ஃபும் எங்களோட ஃபேனாக. அங்கே வந்து அவங்க மீட் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக போணுச்சு. நேற்று நாள் ரொம்ப ஜாலியாக போணுச்சு.
ஜாலியாக இருந்துச்சு.
ஸோ நம்ம ஃபேனாக இருந்துட்டு ரொம்ப கேர் பண்ணி எங்களை வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அந்த குழந்தைய பார்த்துருப்பீங்க, ரொம்ப க்யூட்டாக இருந்திருக்கும். <clears throat> So வந்து இந்த விலாகை வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ எதுக்கு இங்கே கிளம்பியிருக்கோன்னு பார்க்குறீங்களா? எதுக்கு கிளம்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் விலாகில் பாருங்க. Okay okay guys, bye.